கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் திரு பரிதி இளம்வழுதி இன்று மீண்டும் கழகத்தில் இணைந்தார். பன்னீர்செல்வம் அணியில் செயல்பட்டு வந்த திரு பரிதி இளம்வழுதி சென்னையில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை இன்று நேரில் சந்தித்து அவரது முன்னிலையில் மீண்டும் கழகத்தில் இணைந்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஓ பன்னீர்செல்வம் உலக மகா நடிகன் என்றும் தன்னைப்போல் மேலும் பலர் அங்கிருந்து கழகத்திற்கு திரும்புவார்கள் என்றும் கூறினார்.
டிடிவி தினகரன் அவருடைய தலைமையை ஏற்று கட்சியில் என்னை இணைத்துக் கொள்வதற்காக வந்தேன். அவரும் அன்போடு என்னை அழைத்து பேசி அரவணைத்தார். எதிர்காலத்திலே தமிழ்நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவனை சந்தித்தது எனக்கு மகிழ்ச்சி. ஓபிஎஸ் அணியில் நான் இருந்தேன்னு சொல்கிறத விட நான் போய் ஒரு 2-3 நாள் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அவருடைய போக்கு சரியில்லை. அவர் நடிப்பை கண்டு ஏமாந்து போனவங்களாம் நானும் ஒருத்தன். சிவாஜி தான் பெரிய நடிகர் சொல்லுவாங்க. சிவாஜியை மிஞ்சிய பெரிய நடிகர் ஒருத்தர் இருக்காருன்னா ஓபிஎஸ் தான். என்னை தொடர்ந்து இன்னும் மற்றவங்களும் வருவாங்க.